ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. JMK vlog எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ராசவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்ச போகிறோம். அது எப்படி எப்படிலாம் காய்ச்சி குடிக்க போகிறோம்ன்றதை வாங்க வீடியோக்கவே பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், தேங்காய் உடைக்க போகிறோம். தேங்காய் தான் முக்கியம். வேறண்டா தேங்காய் முதலே திருவி அடித்து வைக்கணும். அதனால நாங்கள் முதல் தேங்காய் திருவி எடுப்போம், உடைச்சி எடுப்போம்.
கத்தி சாவதில் உடைக்காண்டே.
வெங்காயம் பாதியா உடைச்சு எடுத்துட்டீங்க.
எனக்கு ஒன்றே ஒன்று தேங்காய் வடிவா உடைச்சிருந்தேன்னு உடைக்க தெரியும். நாங்கள் தேங்காயை ரெண்டாக உடைச்சிட்டா இப்போ போய் கிழங்கு வெட்டுவோம் வாங்க. இப்போ நாங்கள் சொன்ன ராசவள்ளி கிழங்கு இதுதான். இப்போ நாங்கள் இதை வெட்டி எடுப்போம். வெட்டி எடுக்கப்புறம் இப்படி வாங்கன்னு பாருங்க. கூடவே இந்த கிழங்கு வெட்டி எடுக்கும்போது கிழங்கு கடிக்கும். இந்த கையில் பட்டுதாங்க கொஞ்சம் பெரிய கட்டை கொடுத்து வெட்டுங்க.
இங்கே அளவாக வெட்டி கொண்டு இருக்கிறா. அங்கால அப்படியே தேங்காய் துருவல் நடக்குது. தேங்காய் பால்லாம் நாங்கள் விடுறோம். நாங்கள்
இப்போ நாங்கள் கிழங்கு ஃபுல்லாக வெட்டி முடிச்சிட்டோம். கிழங்கை வெட்டிட்டு இப்போ கஞ்சி எப்படி காய்ச்ச போகிறோம்ன்றதை உள்ளவே பார்ப்போம் வாங்க.
கீர்த்தி கிழங்கு வெட்டியாச்சு. இவ கஞ்சிக்கு ரெடி பண்ண போறா. இங்கால தேங்காய் துருவல் நடக்குது, துருவிட்டு வரட்டும்.
முதல் நாங்கள் கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் போட்டு கையை கழுவி எடுப்போம். கையின் கலரே பார்த்தீங்களா?
இப்போ கிழங்கு கழுவுறினம்.
கிழங்கு நல்லா கழுவணும், அதில் சளி தண்ணி.
கிழங்கு நல்லா கழுவணும். இல்லாட்டி கடிக்குமே.
கை கடிக்கும்.
கிழங்கு கடிக்காத?
கிழங்கு கடிக்காது. கிழங்கு கொட்டினா கை கடிக்கும்.
கிழங்கு கடிக்காத, கிழங்கு வாயில்ல. அப்படி அப்படி இப்படி எல்லாம் வருமா ஜோ?
மற்றபடி அடுத்த முறை செய்கிறேன். இப்போ நான் கிழங்கு வடிவாக கழுவி எடுத்துப்போம்.
சரி,
இப்போ கிழங்கை நாங்கள் வடிவாக கழுவி எடுத்துருக்கிறோம். அதில் போடுவோம். சட்டியில் காய்ச்சினா உடனே என்ன செய்யும், ஒட்டி கீழே அடி பிடிச்சிடும், அது எரிஞ்சிரும், மணத்துக்கு வரும். பானையில் இந்த சோறு
ஏன்னா அவர் உள்ளதுக்கே அடுப்புல வெந்து நொந்து அடி வாங்கி இருக்கிறார் இவர். அப்ப இவரை போட்டு காய்ச்சி இவருக்குள்ள போட்டு காய்ச்சலாம்.
பாய் பாய். அவிஞ்ச பிறகு பார்ப்போம். இவியரை
இவர் எங்க அஞ்சா?
இவ்வளோ நாளும் சந்தையில் முழு முழுன்னு இருந்தவர் நேற்று வரைக்கும். நேற்று வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன வேண்டுதலா?
ம்.
என்னத்துக்கு?
தண்ணி வாரது.
எங்கட தண்ணி பப்பில் குறைச்சி விட்டுருக்கு அம்மா தம்பி. அம்மா என்ன மனுஷன்கிட்டே சொல்லி தம்பிகிட்ட சொல்லி, ஏன்னா நாங்கள் தண்ணியை குசினி ஃபுல்லாக தண்ணி தானே ஊத்துறோம்ட்டு பைப்பில் தண்ணி வரதை குறைச்சி வச்சிருக்கிறாங்கடா அம்மா.
குசினிக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி, கிழங்கு எவ்வளோத்துக்கு அவியுதோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துட்டோம்டா காணும்.
இது காணுமா?
ஓ.
ஓகே.
நடுவில் பார்த்துருப்பீங்க, மணி வந்து சாப்பிட்டதா சாதம் பாத்துறாதீங்க, மணி வைக்கப்படுகிறது. இப்போ நாங்கள் கிழங்க அவிச்சிருவோம். அவிச்சிட்டு
வேற வீரர்
கிழங்கு அவிக்கும் போதே தேவையான அளவு உப்பு போடுவோம். ஏன்டா உப்பு போடும்போது
இப்போ கீர்த்தியும் தெரிகிற அளவுக்கு எடுப்போம்.
அப்படியா இருக்குங்க.
நீங்கள் அழகிதானே.
Thank you. உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு மூடி விட்டுருவோம் இதை.
சரி, மூடி எடுத்துட்டு வாங்கோ. அது மட்டும் கிழங்கு இனி வேக போறார். இவ சாப்பிட்றா. இன்றைக்கு எங்களை விட்ட சண்டே தானே, நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டோம். அம்மா சமைச்சவா மாங்காய் உப்பு ஜோதி இறைச்சி கறி. இறைச்சி சாப்பிடாத வரைக்கும் முட்டை கறி. இவ இறைச்சி சாப்பிட மாட்டா, அதனால அவைக்கு முட்டை கறி. ஏன்னா எப்படி இருக்கு சோதி? உப்பு சோதி
நான் சொத்தி மட்டும்தான் எடுத்தேன். நான் வேற லெவல்.
சூப்பராக இருக்கு உப்பு சோதி. நான் ரெண்டு தரம் விட்டு சாப்பிட்டேன். நான்
அதனாலதான் மனசு சொல்லுது உப்பு சொதி நல்லா இருக்குது.
இது ஒரு நாளைக்கு உப்பு சோதி செய்வோம். மாங்காய் மீன் உப்பு சொதியும் இறால் உப்பு சொதியும்.
உப்பு சத்திக்குள்ள டேஸ்டா இருக்கிறது இந்த மிளகா தான்.
மிளகா சாப்பிட்டபடி இருக்கும். ஏன்னா மாங்காய் உப்பு எல்லாம் போட்டு வச்சபடியே அந்த மிளகா அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்டு காட்டுங்க. வாவ், அந்த மாதிரி இருக்கு. சரி, இப்போ இவர் அவிஞ்சு கொண்டு இருக்கிறார். அவிகிறதுக்கு இடையில கீர்த்தி சாப்பிட போறேன்னுட்டு சாப்பிட்றா. வாங்க அவட சாப்பாட்டை பார்ப்போம். கீர்த்தி எப்படி சாப்பாடு? ஆ,
வேற நிறைய நாளைக்கு அம்மா சமைச்சிருக்கா.
இந்தா இறைச்சி கறி. ஏன் கத்திரிக்காய் கறி எடுக்கல?
கத்திரிக்காய் கறி வேண்டாம், இது நுரையீரல்.
நுரையீரல்ல கல்லீரல்.
கல்லீரல்.
ஆ, அப்படி இருக்கு. சாப்பிட்டு காட்டுங்க பாப்போம்.
அது கல்லீரல் கொஞ்சம் கொஞ்சம் இந்த குழம்பு, அப்புறம் உருளைக்கிழங்கு இறைச்சிக்கறியிலே செம்ம டேஸ்ட் உருளைக்கிழங்கு.
குறைக்குது போல நாக்கு பிறழுது.
லைட்டா ஒரு கறி.
இதான் எங்களை விட்டு கறி.
ஆனா இவ்வளவு எங்களோட நல்லா சமைப்பினோம். ஆனா எங்களோட தங்கச்சிக்கு மட்டும் உடம்பு வைக்காதே. வினை வினை இருக்கிறாங்களுக்கு உடம்பு வைக்காதா?
நல்ல மனசு இருக்கிறவங்களாம் உடம்பு
இல்ல, நல்ல மனசு இருக்கிறாங்களுக்கு உடம்பு வைக்கும், வினை இருக்கிறாங்களுக்கு தானே உடம்பு வைக்கிறேன்னு அது ஒரு பழமொழியே இருக்கு.
போய்
வினையும் கோபமும் கூட வாரவைக்கு வராது. மணி நல்லா புள்ளியோ.
ஆள்
அதுதான் எங்களோட வீட்டையே ராட்சசி மணிதான்.
கையால் புழிஞ்சாலும் நல்லா பால் எடுக்கலாம். அதை விட மிக்சியில் அடித்தா நல்ல கட்டி பால் எடுக்கலாம்.
திருவி போட்டு மிக்சியில் அடித்தா நல்லா கட்டி பால் வரும். வேற அவிஞ்சு கொண்டு இருக்கிறார். அலை.
இன்றைக்கு ஒரு புடி வாங்க எல்லாரும்.
என்ன அது என்னன்னு சொல்லுவீனா?
இன்றைக்கு ஒரு புடி வாங்க எல்லாரும். Always welcome to.
Always welcome you.
தண்ணி விடுங்க.
தேவையான அளவு தண்ணி விடணும்.
தேவையான அளவு தான் விடணும். தேவைக்கு மீறி விட்டோம்னா மூஞ்சில பட்டு எங்களுக்கு அரைப்போம் நாங்கள்.
சரி, தேங்காய் அரைச்சாச்சு. இதை இனி பிழிஞ்சு எடுத்தால் கட்டிப்பால் கிடைக்கும். கீர்த்தி ஒன்று சொல்லவா?
ம் சொல்லுங்க.
இந்த தேங்காய் பாலும் வெள்ளைதான்.
ம் நானும் இல்லையா?
இல்லை, என்னமோ நினைச்சேன் வரையில விட்டுட்டேன், மறந்துட்டு
அப்பயும் சொல்கிறேன்.
வந்தது மறந்துட்டேன். அதுக்கு இல்லை.
பிள்ளை கட்டி பால் இருக்கு.
அது கட்டிப்பால் ஏன் வந்தது?
இல்லையா?
அரவாசி தேங்காயில இருந்து வந்தாலும் இந்த தேங்காயை புளியறது ஒரு தங்க கையல்ல.
கண்ட கஞ்சி கொஞ்சம் கூட தான், கஞ்சி கூட வேணுமா? பாரு, இந்த கொஞ்சம் கொஞ்சம் உண்டு.
நான் மசிக்கவா? நான் மசிக்கவா? பிறகு கஷ்டப்படுது மசிக்கிறதுக்கு தெரியுது. இந்தாங்க நான் மசிக்கிறேன்.
ம்.
சுடும்.
பாவம் இந்த புள்ள கஷ்டப்பட்டு போல.
அது பபிள்ஸ் பண்ணுது. அப்புறம் ஒரு அழகான ஒரு விஷயத்துக்கு பின்னாடி நிறைய கஷ்டம். சுட்டுட்டுதான் நெருப்ப இந்த சையா சுட்டுட்டுதான்.
இல்ல, நான் பாவம் புள்ள இந்த மசிக்க தர என்ன நோண்டி இருக்கிறீங்க பாத்தீங்களா?
ஒரு அகப்பா இன்னொரு அகப்பையால. இப்போ என் தங்கச்சி எனக்கு பதிலாக மசிச்சு தந்திருக்கா. நாங்கள் அதை கொண்டு போய் பானைக்கு திருப்பியும் போடுவோம். கொஞ்சமாக தான் போடணும். என்ன வைப்ப
ஆவி அடிக்குது.
சூடு இல்லாட்டி கையால் பண்ணி போடலாம்.
ஹாய், கவனமா இருக்கு.
சூடு நாங்கள் இதை என்ன செய்வோம், இந்த அவிய வச்சு தண்ணியிலேயே தான் மசிச்சு எடுப்போம்.
நிறைய பேர் இதுக்கு சவ்வரிசி போடுவீங்க. ஆனா நாங்க இந்த கஞ்சிக்கு சவ்வரிசி போடல. ஏன்னா எங்களுக்கு சவ்வரிசி போட்டு காய்ச்ச கஞ்சி பிடிக்காது. ஏன்னா சவ்வரிசி போட்டா அந்த கூட அந்த கட்டி தன்மை, அந்த தொதல் கட்டி மாதிரி வந்துடும். எங்களுக்கு அந்த தண்ணி தன்மையா இருக்க தான் பிடிக்கும். அதனால நாங்க சவ்வரிசி போடல. இது உங்களுக்கு வேணும்னா நீங்க சவ்வரிசி போட்டு காய்ச்சுங்க.
இல்லை, நாங்கள் நம்ம கிழங்கு மசிச்சுட்டு போகிற டைம் நீங்கள் சவ்வரிசி போட்டீங்கன்னா அளவான பதத்துக்கு வரும். இப்போ எங்களுக்கு இந்த தண்ணி தண்ணியாக இருக்குது. நாங்கள் இப்போ என்ன செய்வோம், இந்த பானைக்கு வச்சு பிரிச்சு போட்டு பால் இருக்கு பால்.
வாவ். கஞ்சி நான் இதெல்லாம்.
நாங்கள் இப்போ இந்த பால் எங்களுக்கு தேவையான அளவுக்கு கட்டி பால் எடுத்துருக்கிறோம். இப்போ பால் எடுத்து ஊற்றுவோம்.
வாவ்.
இந்த பால் எப்பயுமே ஊற்றக்கூடாது. முக்கியமாக கறிக்கு விடுறாங்க யோசிச்சு கொள்ளுங்க. இந்த கடைசி வாரத்தை கட்டி தண்ணி பாலை ஊற்றாதீங்க.
வரைக்கும் நாங்க வாக்குறத கிண்டி கொடுப்போம். இதுக்கு நட்ஸ் போடக்கூடாதா கிட்டி? இதுக்கு நட்ஸ் போடக்கூடாதா?
இல்லை, நாங்கள் தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுவோம். எங்களோட கூட சுகர் பாவிக்க மாட்டோம். எங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்கு. அதனால எங்களுக்கு தேவையான அளவு சுகர் எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி கஞ்சியில் கலர் பார்த்தீங்க, கொஞ்சம் கத்தி வேற நல்லா இருக்கு.
வாவ், நைஸ், நல்ல கலர், எல்லோ பர்பிள்.
எனக்கும் பிடிக்கும். ஃபேஸ்புக்கில் வர கொஞ்சம் பிடிக்கும் கலர்ல. நாம இப்போ என்ன செய்வோம், இப்படி கொஞ்சம் கஞ்சி எடுத்து கையை போய் வச்சுட்டு குடி போட்டு நக்கி வைப்போம்.
கேட்டி, நான் டேஸ்ட் பார்க்க தான் நிக்கிறேன். நீங்க டேஸ்ட் பார்க்கணும் எனக்கு தான் தரணும்.
இது கஞ்சி சூடாக வருதா? கஞ்சி கொதிச்சு நல்லா வரட்டும், கஞ்சி தரேன் சரியா? இது கொதிச்சு கொண்டு இருக்க முன்னே நான் கடை ஓடி போய்
ஏலக்காய்க்கு போடணும்ல?
இது எங்க அம்மா ஏலக்காய் எடுத்துருக்கிறோம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் எடுத்துருக்கிறோம். ஏலக்காய் போட்டு இது ஒரு இடி இடிச்சு எடுத்துருவோம். முக்கியமாக இந்த கஞ்சிக்கே பெர்ஃபெக்டாக கொடுக்குறது உண்டு இந்த ஏலக்காய் தான். ஏன்னா அவ்வளோ வாசமாக இருக்கு. இதை நாங்கள் இப்போ போட போகிறதில்ல, இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போடுவோம்.
ஏலக்காய் இடிச்சாச்சு.
ஓகே.
நாங்கள் இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இந்த அளவு தான் எங்களுக்கு பிடிச்சது தண்ணி பதமாக காய்ச்சுறது. இப்போ நாங்கள் இந்த அளவு தண்ணி பதமாக காய்ச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் இதுக்குள்ள இடித்து வச்சிருக்கிற ஏலக்காயை போட போகிறோம். போட்ட உடனே ஒரு வாசம் ஒன்று வரும். என்னென்னு மணி
மணி என்று வராது.
இப்போ நாங்கள் இதை போட்டு கொஞ்ச நேரம் கிண்டிட்டு அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ நாங்கள் கஞ்சி காய்ச்சிட்டோம். கஞ்சி எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி பதமாக காய்ச்சிட்டு நாங்கள் கூட சவரிசி போடலாம். நாங்கள் சவரிசி போடலைன்னா எங்களோட கட்டியாக இருந்தால் யாரும் சாப்பிட மாட்டோம். அதனால தண்ணி பதமாக காய்ச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம். வாப்போம், நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு மிச்சத்தை சொல்கிறோம். கஞ்சி காய்ச்சினாங்க. நாங்கள் கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு லெவல் எனக்கு பிடிச்சது இதுக்கு இருக்கிறது ஒன்று ரெண்டு கிழங்கு தான். செம்மையா செம்மையா இருக்கு கஞ்சி. நீங்களும் இருக்கா குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்க. செய்து ஒரு லெவலில் இருக்குது. ஸோ இன்றைக்கு எங்களோட ரெசிபியில் கஞ்சி தான் காய்ச்சினாங்க. மறக்காமல் செய்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு லெவலில் இருக்குது. மறக்காம எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது JMK vlog. Bye, take care.